ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். இந்த பதிவை கேட்குறதுக்கோ இதில் சொல்லப்பட்டிருக்க மந்திரத்தையும் வழிபாடோ வழிபடுறதுக்கு எண்பத்தி நாலாயிரம் பிறவியை கடந்த ஒருத்தனால தான் முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாக நான் உங்களுக்கு சொல்லும்போது சொல்லியிருக்கேன், உங்களோட எப்படிப்பட்ட பிரச்சனையும் கடவுளோட நாமம் வந்து போக்கும் அப்படின்னு. அதில் ரொம்ப சுலபமான எத்தனையோ நாமங்கள் சொல்லியிருப்பேன். அதில் ராமநாமம், பொதுவாக இந்த ராமநாமம், இந்த ராம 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 அப்படின்னு மூணு தடவை சொல்லணும் அப்படின்னாலே ஒரு மனிதன் அவனோட கர்ம பலன்கள்லாம் அனுபவித்து ஆயிரம் பிறவியை கடந்த ஒருவனால் தான் சொல்ல முடியும். அதுவும் மனித பிறவி இல்லை இருக்கும்போது தான் சொல்ல முடியும் இல்லையா? அந்த ராமநாமத்தை சொல்கிறதுக்கே நீங்கள் ஆயிரம் பிறவியை கடந்திருக்கணும். இது போல் கடவுளுக்கு பிடிச்ச, அதாவது விஷ்ணு பகவானுக்கு பிடிச்ச எத்தனையோ நாமங்கள் இருக்குது. இன்னும் அதிசக்தி வாய்ந்ததெல்லாம் இருக்குது. அதில் ராமநாமம் ஏன் சக்தி வாய்ந்ததுன்னா ரொம்ப எளிமையானது, எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாதது. குறிப்பாக நீங்கள் சொல்லணும் அப்படின்னா நாராயணா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தில் இருக்கிற உயிர் சக்தியும், நமச்சிவாயா அப்படின்னு இருக்க அந்த மந்திரத்தில் இருக்கிற ஆக்க சக்தியும், அதாவது இரண்டு சக்தியும் சேர்ந்தது தான் ராம அப்படிங்கிற அந்த மந்திரம். இப்படி ராமநாமம் சொன்னால் என்ன நடக்கும்? இந்த ராமநாமம் இல்லாமல் இன்னும் அதிசக்தி வாய்ந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறதையும் நான் இதில் டீட்டெயிலாக சொல்கிறேன். அப்படி இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் இது. பொதுவாக நீங்கள் உங்களோட எந்த கஷ்டத்துக்கும் ராமநாமம் சொல்லலாம். ராமனையே ராமநாமம் சொல்லி ஆஞ்சநேயர் எடுத்திருக்காரு. இந்த கதை உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஒரு சுலபமாக சொல்கிறேன். ஒரு முறை ஆஞ்சநேயர் ராமர்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு தன்னோட அம்மாவை பார்க்க கிளம்புறார். அந்த சமயம் ராமர் வந்து பெரிய யாகம் பண்ண போகிறாருன்னு பார்க்கறதுக்காக ஒரு அரசன் வரான். அப்படி வர்றப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அங்கே நிறைய முனிவர்கள் தவசீலர்கள்லாம் இருப்பாங்க, விஸ்வாமித்திரனும் இருப்பார். அப்படி வரவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, முன்னாடியே நாரதரை சந்திச்சுட்டு வருவான். இவன் வரும்போது வழியில் நாரதர் வந்துடுவார். வந்து ஒரு விஷயத்த சொல்லுவார். என்ன சொல்லுவார் அப்படின்னா, நீங்கள் மாரி ராமனோட ராஜ்யத்துக்கு போ, அங்கே விஸ்வாமித்திரர் தவிர எல்லாருக்கும் நமஸ்காரம் பண்ணு அப்படின்னது. இவன் ஐயோ விஸ்வாமித்திரர் கோவக்காரராச்சே, ஏதாவது ஆபத்து வந்துருமே அப்படின்னது. இல்லைப்பா, இந்த மாதிரி வேட்டையாடிட்டு வர அவர் வந்து ராஜ ரிஷி, அவரை போய் நீ வேட்டையாடிட்டு வந்ததோடு வணங்கினா நல்லா இருக்காது, மற்றவங்க அந்த அளவுக்கு கிடையாது, அதனால் நீ போய் வணங்கலாம் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு ட்விஸ்ட் பண்ணி விட்டுருவார். இவனு வந்ததான் அவர் சொன்னதை கேட்டுட்டு அதே மாதிரி பண்ணிவிடுவான். விஸ்வாமித்திரருக்கு மட்டும் நமஸ்காரம் பண்ண மாட்டான். விஸ்வாமித்திரர்கிட்ட போய் என்ன சொல்லுவார் அப்படின்னா, நீங்கள் கவனிச்சிங்களா, இங்கே இருந்த எல்லாருக்கும் வந்து நமஸ்காரம் பண்ணால் உங்கள் ஒருத்தருக்கு மட்டும் நமஸ்காரம் பண்ணது விஸ்வாமித்திரர் கோவம் வந்துடும். இப்பயே அவனை நான் சபிக்கிறேன் அப்படின்றது. நீ சபிக்கலாம் வேணாம், நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் ராமர் வந்து அவருக்கு தண்டனை கொடுக்க போகிறாரு, ராமரை கூப்பிட்டு சொல்லுங்கள் அப்படின்னது. ராமரை கூப்பிட்டு ஒரு ராஜ்யத்தில் எனக்கு ஒரு அவமானம் அப்படின்னதும், உங்களுக்கு என்ன நடந்தது, யாரால் நடந்ததுன்னு சொல்லுங்கள், இப்போவே அவன் தலையை கொண்டு வந்து சாயந்தரம் சூரிய அஸ்தமனத்துக்குள்ளே உங்கள் காலில் போடுறேன்னதும் விஷயத்த சொல்லுவார். நான் உடனே அந்த ராஜன் பேர் காசிராஜன், அவனோட தலையை கொண்டு வந்து உங்கள் காலில் போடுறேன் அப்படின்னு சொல்லிடுவார். ஈவினிங், அதாவது சூரிய அஸ்தமனத்துக்குள்ளே. இப்போ இந்த விஷயம் தெரிஞ்சு நாரதர் போய் அங்கேயும் சொல்லுவார் காசிராஜன்ட்டு, இது மாதிரி நீ இப்போ நமஸ்காரம் பண்ணாதது நீ வந்து ஒரு நல்லெண்ணத்துல தான் பண்ணலை, அது வந்து இப்படி தப்பாகி போச்சு, அதனால வந்து உன்னோட தலையெடுக்கிறதுக்கு ராமர் வந்துட்டு இருக்காரு, இந்த பிரச்சனையிலேருந்து உன்னை காப்பாற்றுறதுக்கு ஒரே வழி தான் இருக்குது, நான் சொல்கிற ஆளை போய் நீ பாருன்னு சொன்னதும் யாரை போய் பார்க்க சொல்லுவார்னா ஆஞ்சநேயரோட அம்மா அஞ்சனாதேவி அவங்கள போய் பார்க்க சொல்லுவார். போனதும் இந்த மாதிரி அஞ்சனாதேவி சாமி கும்பிட்டுட்டு வெளில வரும்போது இவங்க போய் காலில் விழுவான். விழுந்து தாயே என்னை காப்பாற்றுங்க அப்படின்னதும் காலை பிடிச்சிக்கிட்டு விட மாட்டான். சரிப்பா நான் உன்னை காப்பாற்றுறேன், என்ன விஷயம்னு சொல்லுனதும் நீங்கள் என்னை காப்பாற்றுறேன்னு வாக்கு கொடுத்தா தான் நான் சொல்லுவேன் அப்படின்னா நான் உன்னை காப்பாற்றுறேன்ப்பா வாப்பான்னு சொல்லி உட்கார வச்சு விஷயத்தை கேட்டதும் இவங்க அதிர்ச்சி ஆயிடுவாங்க. இருந்தாலும் வாக்கு கொடுத்துட்டாங்க இல்லையா. அந்த சமயம்தான் ஆஞ்சநேயர் அவங்க அம்மாவை பார்க்க அங்கே வருவார். அப்போ ஆஞ்சநேயர்கிட்ட இவங்க சொல்லுவாங்க, மகனே எனக்காக ஒரு விஷயம் பண்ணதும் அம்மா இது வரைக்கும் நான் பிறந்ததுலேருந்து எதுவுமே நீங்கள் கேட்டதில்லை, அதனால என்ன சொன்னாலும் நான் தரேன் அப்படின்றவார். இந்த மாதிரி இந்த காசிராஜன் உயிருக்கு ஆபத்து இருக்கு, அவனை வந்து காப்பாற்ற வேண்டியது உன் பொறுப்பு அப்படின்னு. கண்டிப்பாக காப்பாற்றுறமா, யாராலனதும் ராமராலான்னு கேட்டது இவர் அதிர்ச்சி ஆயிடுவார். இருந்தாலும் அம்மாவுக்கு வாக்கு கொடுத்தாச்சு இல்லையா, சரி காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார்னா இவரோட வாளாலேயே ஒரு கூடாரம் அமைச்சு அந்த கூடாரத்துக்குள்ள அந்த காசிராஜனை இருக்க வச்சு மேலே உட்காந்து இவர் ராமநாமம் சொல்லிட்டு இருப்பார். அப்படி அவர் மந்திரம் சொல்லிட்டு இருக்க அந்த சமயம் ராமர் என்ன பண்ணுவார்னா காசிராஜனை எவ்வளோ தேடி பார்த்து கிடைக்கலன்னொடனே ஒரு ராமபாணம், அதாவது ஒரு அம்பை எடுத்து மந்திரம், அதுக்கு உரிய மந்திரத்தை சொல்லி அவரோட வில்லுல பூட்டி அவனை காசிராஜனோட தலையை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி அமுச்சு விடுவார். கொஞ்ச நேரத்தில் போய் அந்த வில்லுலேருந்து புறப்பட்ட அம்பு வந்து ராமர் காலிலே விழும். ஒரு ராமருக்கு முதல் முறையாக அதிர்ச்சி ஆவார். ஏன் அப்படின்னா ராமபாணம் இலக்கை இது வரைக்கும் அடையாமல் திரும்பி வந்ததே கிடையாது. உடனே அந்த அம்பை எடுத்து பார்த்துட்டு அடுத்த அம்பு எடுப்பார். அடுத்த அம்புக்கும் அதே மாதிரி அது ஒரு அதை விட பயங்கரமான சக்தி அஸ்திரம். மந்திரத்தை சொல்லி அவன் தலையை எடுத்துருவான்னு அனுப்பிச்சு விடுவார். அதுவும் போயிட்டு திரும்பி வந்துடும். உடனே இவர் கோவம் வந்துடும். கோவம் வந்தோடனே ரெண்டு அஸ்திரத்தையும் பார்த்து கேட்பார், என்ன ஏன் திரும்பி வந்துட்டீங்க அப்படின்னதும், இல்லை உங்களோட உன்னதமான மந்திரத்தை ஜபிக்கிறவனை நாங்கள் எப்படி தாக்குறதை தான் திரும்பி வந்தோம், பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், இது வந்து பிரம்மாஸ்திரத்தை எடுப்பார். இப்போ பிரம்மாஸ்திரத்தை எடுத்த உடனே அவர் காதில் ஒரு சவுண்டு கேட்கும். என்ன கேட்கும் அப்படின்னா யாரோ ஸ்ரீராம ஜெயம் சொல்றது கேட்கும். ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு கேட்கும். யார் சொல்றது அப்படின்னு உத்து கவனிச்சு பார்த்தா இது பரிச்சயமான குரலா இருக்கே அப்படின்னு பார்த்தா ஆஞ்சநேயரோட குரல். அப்படி மிரண்டு போயிடுவார். என்ன அது ஆஞ்சநேயர் வந்து ஸ்ரீராம ஜெயம் சொல்லிட்டு இருக்காரு, என்ன விஷயமா சொல்லிட்டு இருக்காருன்னு அங்கே போய் பார்த்தா அங்கே பார்த்தா காசிராஜன் உள்ள இருப்பான். இவர் வாளால அவனை கவர் பண்ணிக்கிட்டு மந்திரம் சொல்லிட்டு இருப்பார். உடனே சரி என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்ம வாக்கு கொடுத்துருக்கோம், அதை மீறக்கூடாதுன்னு சொல்லி பிரம்மாஸ்திரத்தை எய்யலாம் அப்படின்னு சொல்லி பிரம்மாஸ்திரத்தை எடுத்துருவார். எடுத்தவொடனே நாரதர் வந்து ராமர் முன்னாடி வந்து, பிரபு உங்களுக்கு தெரியாது இல்லை, உங்களோட நாமத்தோட மகிமையை இந்த உலகத்துக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நான் தான் இந்த நாடகத்தை அரங்கேற்றினேன். ஆஞ்சநேயர் மேலேயோ இல்லை காசிராஜன் மேலேயோ எந்த தப்பும் கிடையாது. விஸ்வாமித்திரன் மூலமாக நான் தான் இந்த நாடகத்தை நடத்தினேன். இதோ நீங்கள் வச்சிருக்க இந்த பிரம்மாஸ்திரத்தையே எஞ்சா கூட அது ஆஞ்சநேயரை ஒன்றும் பண்ணாது, அந்த காசிராஜனையும் ஒன்றும் பண்ணாதுன்னதும் ராமர் அதிர்ச்சி ஆயிடும். அப்படி ஆகணும், ஆமாம், அப்படி ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் ராமநாமம், ராமநாமத்தை சொல்றவனோட உயிரே காப்பாற்றப்படும் அப்படின்னதும், இல்லை இல்லை என்னன்னாலும் நான் வந்து அவன் தலையெடுப்பேன், ஏன் அப்படின்னா நான் சாயந்தரத்துக்குள்ளே தலையை கொண்டு வந்து காலில் போடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேனே, என் வாக்கு பொய்யாயிடுமே அப்படின்னதும் ஒன்றும் கவலைப்படாதீங்க பிரபு ஒரு நிமிஷம் சொல்லி அதுக்குள்ளே விஸ்வாமித்திரர் கேள்விப்பட்டு வந்துடுவார். அவரோட காலில் போய் காசிராஜனை விழ சொன்னதும் காசிராஜன் விழுவான். வந்தோடனே நாரதர் சொல்வார், இப்போ பாருங்க விஸ்வாமித்திரரோட காலில் காசிராஜனோட தலை இருக்கு, நீங்கள் சொன்னபடி சூரிய அஸ்தமனத்துக்குள்ள உங்களோட வாக்கை நிறைவேற்றிட்டீங்க அப்படின்னதும் ராமர் ரொம்ப சந்தோஷப்படுவார். சந்தோஷப்படுவதும் அப்போ நாரதர் சொல்லுவார், நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற அத்தனை சக்தி அஸ்திரத்தையும் பயன்படுத்தி ஒருவேளை ஆஞ்சநேயரே தாக்க முயற்சி பண்ணாலும் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா அவரோட ஒவ்வொரு மூச்சு காத்துலையும் ஒவ்வொரு அசைவுலையும் ஒரு ஒரு ராமநாமம் இருக்குது. அதாவது பல கோடி முறை ராமநாமம் சொன்னவர், அவர் உடம்பு இருக்கிற அத்தனை விஷயமும் ராமநாமம் நிரம்பி இருக்கு. உங்கள்கிட்ட இருக்க எந்த அஸ்திரமும் வேலை செய்யாது. அதனால ராமநாமத்தை எவன் ஒருத்தன் சொல்றானோ அவனுக்கு உயிருக்கே கண்டம் வந்தா கூட அதுலேருந்து காப்பாற்றும் அப்படின்னு சொல்லுவார். இப்போ விஷ்ணுவோட இருக்கிற அதிசக்தி வாய்ந்த நாமங்கள்ல ராமநாமம் ஒன்று. இதை சொல்லணும்னா ஆயிரம் பிறவி கடந்தவனால தான் சொல்ல முடியும்னு சொன்னேன். இதை போல விஷ்ணுவுக்கு இருக்கிற ஆயிரம் பேர், அதை வந்து சகஸ்ரநாமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆயிரம் பேரை ஒருத்தன் சொன்னான் அப்படின்னா ராமநாமத்தை பல முறை சொன்னா என்ன பலன் கிடைக்குமோ அதை இதை ஒரு முறை சொன்னாலே கிடைக்கும். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, கோடி முறை சொன்னாங்க அப்படின்னு. அந்த கோடி முறை சொன்னால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த மாதிரி பலனை கொடுக்கக்கூடியதான் இந்த சகஸ்ரநாமம். இது எப்படி வந்தது அப்படின்னா, பீஷ்மர் வந்து மரண படுக்கையில் இருப்பார். அம்பு படுக்கையில் இருக்கிறப்ப பீஷ்மர் கிட்ட போய் தர்மர் எல்லாரும் போய் கேட்பாங்க, நாராயணனோட எந்த நாமங்கள் வந்து ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்தில் தேவையான அத்தனை விஷயமும் பண்ணி கொடுத்து வாழ்க்கையில் இருக்க அத்தனை பிரச்சனையும் போக்கி அவனுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னதான். அப்போ அவர் வந்து ஒரு ஆயிரம் பேரை ஸ்லோகமாக சொல்லுவார். அந்த ஆயிரம் பேர் தான் விஷ்ணுவோட சகஸ்ரநாமம் அப்படின்னு சொல்லி நாம் இப்போ சொல்லிட்டு வரோம். இந்த ஆயிரம் பேரையும் எல்லாராலையும் சொல்ல முடியுமா அப்படின்னா நிச்சயமாக சொல்ல முடியாது. ஏன்னா அது ரொம்ப பெருசாக இருக்கும், சமஸ்கிருதத்தில் இருக்கும், நிறைய பேருக்கு உச்சரிப்பே வராது. இந்த ஆயிரம் பேரையும் சொன்னால் ஒருத்தனுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அத்தனை பலனையும் சுருக்கி கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரம், ரெண்டு வரி மந்திரம் இருக்குது. இதை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். பெரியவா ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்கும்போது ஒருத்தர் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருப்பார் ரெக்கார்டரில். அப்போ பெரியவா கேட்பாங்க, ஃபர்ஸ்ட் ரெக்கார்டர் எதுன்னு தெரியுமா அப்படின்றத எல்லாரும் முழிப்பாங்க. அப்போ எல்லாரும் யோசிப்பாங்க, தெரியாது அவங்களுக்கு. அப்போ பெரியவா சொல்லுவாங்க, ஃபஸ்ட்டு ரெக்கார்டர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பீஷ்மர் விஷ்ணுவோட ஆயிரம் பேரை சொல்லும்போது எல்லாரும் ரொம்ப பயபக்தியோடு அதை கேட்டுட்டு இருப்பாங்களே தவிர யாருமே அதை அதை எழுதியிருக்கவோ இல்லை மனசில் பதிய வச்சிருக்கவோ மாட்டாங்க. ரொம்ப ஆத்மார்த்தமாக பக்தியாக தான் கேட்டுட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு சமயத்தில் அவர் சொல்லிட்டு விண்ணுலகம் நோக்கி போயிடுவார் பீஷ்மர். இப்போ வந்து அந்த ஆயிரம் பேரை வந்து இவங்களுக்கு ஞாபகம் இருக்காது. அப்போ கிருஷ்ண பரமாத்மாட்ட கேட்பாங்க, இந்த ஆயிரம் பேரை நினைவுபடுத்துகிற மாதிரி நீ ஏதாவது பண்ணக்கூடாதுன்றது. கிருஷ்ணன் வழக்கமாக ஒரு கதை சொல்லுவார்ல, நானும் உங்களை மாதிரி சாதாரண மனுஷன் தானே, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரியே சொல்லுவார். அப்போ சொல்லுவார், கிருஷ்ணா நீ நினச்சா பண்ண முடியும், உனக்கு தெரியும், நீ வந்து இந்த மாதிரி பண்ணாத அப்படின்னு. அப்போ சொல்லுவார், அதுக்கு ஒரு ஆள் உங்கள்கிட்டயே இருக்காங்க, நான் வேணா அந்த ஆளை வேணா சொல்கிறேன் அப்படின்றது. யார் அப்படின்றது சகாதேவனால முடியும் அப்படின்னு. சகாதேவனால முடியுமா? அவனும் எங்கள் கூட தானே இருந்தானே, அவனும் கவனிச்சானே தவிர ஆனால் அதை வந்து எழுதவோ குறிப்போ எடுக்கவே இல்லையே அப்படின்றதும் உண்மைதான். ஆனால் அவன் தூய்மையான ஒரு ஸ்படிகம் போட்டிருக்கான். அந்த ஸ்படிகம் வந்து தூய்மையான ஒலி அலைகள் இருக்கு இல்லையா, சத்தம், அதை வந்து பிரதிபலிக்கக்கூடியது. இப்போ சொன்ன விஷ்ணுவோட ஆயிரம் சகஸ்ரநாமத்தை அந்த ஸ்படிக மாலை பிரதிபலிக்கும். அதை கேட்டு வசிஷ்டர் எழுதுவார், நான் உங்களுக்கு மறுபடியும் சகஸ்ரநாமம் கிடைக்கும்னு சொல்லி நமக்கு கிடைச்சதுதான் விஷ்ணு சகஸ்ரநாமம். முதல் ரெக்கார்டர் வந்து ஸ்படிக மாலை தான், அதை பயன்படுத்தினது மகாபாரதத்துல தான் அப்படின்னு சொல்லி பெரியவாவே சொல்லுவாங்க. இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை நாம் மூணு தடவை படித்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் நம்ம என்ன கேட்குறோமோ அது உடனே கிடைக்கும். எல்லாராலையும் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்க முடியாது. அதுக்கு தான் அந்த மொத்த விஷ்ணு சகஸ்ரநாமமும் ராமநாமமும் ஆஞ்சநேயர் வழிபாடும் பண்ண எல்லா பலனையும் கிடைக்கக்கூடிய ஒரு ரெண்டு வரி மந்திரம் இருக்குது. இப்போ நான் இதை வாசிச்சு காட்டுறேன். நிச்சயமாக இதை எல்லாரும் கேட்டிருப்பீங்க. ஆனால் இதுக்கு இப்படி ஒரு சக்தி இருக்குது, இதுதான் அந்த ஸ்லோகம்னு தெரியாமல் கேட்டிருப்பீங்க. தினமும் இதை சொல்லுங்கள். இதை ஒருத்தங்களை நான் சொல்ல சொல்லி நாலு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் நினைக்கிறேன், அறுபத்தி மூணு அறுபத்தஞ்சான்னு எனக்கு ஞாபகம் இல்லை. அவங்களோட கடன் வந்து ரெண்டே மாசத்துல போச்சு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக ஒரு மெயில் அனுப்பிச்சிருந்தாங்க. அதுக்காக தான் இன்னைக்கு இந்த மந்திரத்தையே உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இருங்க, அந்த மந்திரத்தை உங்களுக்கு வாசிச்சு காட்டுறேன். இது தினமும் கேளுங்க. அப்போ பீஷ்மர் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பார்னா, ராமநாமத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒருத்தனுக்கு ஆயிரம் பிறவி இருந்தால் போதும். ஆனால் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் வர ஆயிரம் பேரை சொல்லி ஒருத்தன் பலன் அடையணும்னா அவன் எண்பத்தி நாலாயிரம் பிறவியை கடந்த ஒரு சுத்த ஆன்மாவா இருக்கணும். அவனால் மட்டும்தான் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்லி அதோட முழு பலனை அடைய முடியும்னு சொல்லியிருப்பாங்க. அதை தான் நான் உங்களுக்கு இங்கே தமிழ்லையும் கொடுத்துருக்கேன். நாம் எல்லாரும் அப்படி ஒரு சுத்தமான ஆன்மாவான்னு தெரியாது. ஆனால் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சுன்னா தயவு செஞ்சு அதை பயன்படுத்திங்க. முடியாதவங்க ஹெட்செட் போட்டு கேட்டால் கூட போதும், உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். இதுதான் அந்த சகஸ்ரநாமத்தை சொன்ன முழு பலனை கொடுக்கக்கூடிய ரெண்டு வரி ஸ்லோகம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராம மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே. இப்போ சொன்ன இந்த மந்திரத்தை, ரெண்டு வரி மந்திரத்தை தினமும் மூணு முறை சொன்னாலோ இல்லை சொல்ல கேட்டாலோ உங்களோட எப்படிப்பட்ட வேண்டுதலும் நிறைவேறும், எப்படிப்பட்ட கஷ்டமும் போக்கி கடைசியில் வைகுண்ட பதவியை கொடுக்கக்கூடிய ஆயிரம் நாமங்கள் ச விஷ்ணுவோட சகஸ்ரநாமத்தை சொன்ன முழு பலனையும் இது உங்களுக்கு கொடுக்கும். நம்பிக்கையோட சொல்லுங்க, இல்லை கேளுங்க, உங்கள் பிரச்சனைகள் உங்களை விட்டு ஓடும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம்.